ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date syrup.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
உத்தர பிரதேசம் சம்பல் தொகுதி எம்பி ஜியா உர் ரஹ்மான் அகிலேஷின் சமாஜ்வாடி கட்சியைச் சேர்ந்தவர். தீபசராய் பகுதியில் உள்ள இவரது வீட்டுக்கு இரண்டு தினங்களுக்கு முன் மின்வாரிய ஊழியர்கள் ரீடிங் எடுக்கச் சென்றனர். ஏசி, பிரிட்ஜ் போன்றவற்றுக்கான மின்சார பயன்பாடு மீட்டரில் பதிவாகாதபடி செய்து மின்திருட்டில் ஈடுபட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இது பற்றி போலீசில் புகார் அளித்தனர். மின்வாரிய ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்ததாக எம்பி ஜியாவின் தந்தை மீதும் வழக்கு பதியப்பட்டது. மின்சார திருட்டுக்காக ஜியா உர் ரஹ்மான் எம்பிக்கு மாநில மின்வாரியம் ஒரு கோடியே தொன்னூற்று ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது. அவரது வீட்டு மின் இணைப்பையும் துண்டித்தது. இது பற்றி மின்வாரிய உதவி பொறியாளர் வினோத்குமார் கூறும்போது, எம்பி ஜியாவின் வீட்டில் நான்கு கிலோவாட் திறனுடைய மீட்டர் பொருத்தப்பட்டிருந்தது. அந்த மீட்டர் கடந்த ஆறு மாதங்களாக பூஜ்ஜியம் யூனிட் அளவீட்டை காட்டியது. ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தி சோதனை செய்த போது பதினோரு கிலோவாட் திறன் பயன்படுத்தியது தெரிந்தது. அதன் அடிப்படையில் அபராதம் விதிக்கப்பட்டது என்றார். இந்த குற்றச்சாட்டை மறுத்த எம்பியின் வக்கீல் ஜமால், வீட்டில் பத்து கிலோவாட் சோலார் பேனல் உள்ளது. அதைத்தான் வீட்டில் பயன்படுத்துகிறார்கள். அதனால்தான் மீட்டர் பூஜ்ஜிய அளவீட்டை காட்டுகிறது என்றார். ஆனால் சோலார் பேனல்கள் செயல்படவில்லை எனவும் மின் மீட்டர்கள் சீல் உடைக்கப்பட்டு மாற்றம் செய்ததற்கான ஆதாரங்கள் கிடைப்பதாகவும் மின்வாரிய அதிகாரிகள் கூறினர்.